பதினைந்து வருடங்களின் பின் ஒன்று கூடிய முன்னாள் போராளிகள் மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க ஜனாதிபதி பணிப்புரை. யாழில் பெரும் சோகம், இரு சிறுமிகள் உயிரிழந்த செய்தியை கேட்ட தாய்க்கு நேர்ந்த நிலை. யாழச்சிவேலியில் நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல், மோட்டார் சைக்கிள்களில் வந்த பாரிய கும்பல். முல்லைத்தீவில் கடற்றொழிலில் ஈடுபட்ட நபர் நீரில் மூழ்கி பலி. வன்முறை அரசியல்வாதிகளை மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்துள்ளனர், அனுர குற்றச்சாட்டு. யாழில் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசியை கொள்ளையடித்த மர்ம நபர். லெபனானில் ஆளில்லா விமானம் மீது இஸ்ரேல் தாக்குதல். உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு சீனாவின் ஆதரவு, ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டு. முன்னாள் போராளிகள் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று கடந்த முதலாம் தேதி முள்ளியவளையில் இடம்பெற்றுள்ளது. பல்வேறு அமைப்புகளாக இயங்கி வருகின்ற முன்னாள் போராளிகள் அமைப்புகளை சேர்ந்த முன்னாள் போராளிகள் மற்றும் அமைப்புகள் சாராத முன்னாள் போராளிகள் என சுமார் இருநூறு போராளிகள் கலந்து கொண்டு கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். நாட்டில் முன்னாள் போராளிகள் எதிர்நோக்கி வருகின்ற சவால்கள் தொடர்பாகவும் அது தொடர்பில் எவ்வாறு தாங்கள் பணியாற்ற முடியும் என்பது தொடர்பிலும் அவர்களுக்கு தாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், தேவைப்பாடுகள் தொடர்பிலும் எதிர்கால அரசியல் செயற்பாடுகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்த நிலையில் போராளிகளின் நலன் சார்ந்து அனைவரும் ஒற்றுமையாக பயணிக்கும் வகையில் குறித்த கலந்துரையாடல் அமைந்தது. மத தலைவர்கள் ஆசையுடன் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் ஜனநாயக போராளிகள் கட்சி, போராளிகள் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் போராளிகள், நலன்புரிச்சங்க போராளிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த போராளிகளும் அமைப்புகள் சாராத போராளிகள் என பலரும் குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். நாட்டில் நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதியை உடனடியாக வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அதாவது இயற்கை அனர்த்தங்களினால் முற்றாக சேதமடைந்த வீடுகள் அரச நிதியை பயன்படுத்தி எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் புனரமைத்துக் கொடுக்குமாறும் ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு முப்படை மற்றும் போலீசாரின் ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்ளுமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஊர்காவல்துறை பகுதியில் குளம் ஒன்றினுள் துவிச்சக்கர வண்டியுடன் விழுந்து இரு சிறுமிகள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சியுற்று மயக்கமடைந்த தாய் ஊர்காவல்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
குறித்த விபத்து சம்பவத்தில் ஊர்காவல்துறை நாரந்தனை தெற்கு சூரியவத்தை பகுதியைச் சேர்ந்த பதினோரு வயதுடைய நிரஞ்சன் நிதுசா மற்றும் ஐந்து வயதுடைய நிரஞ்சன் அனுஷ்கா ஆகிய இரு சிறுமிகளே உயிரிழந்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வறிய குடும்பத்தை சேர்ந்த குறித்த இரு சிறுமிகளும் வீட்டிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் கடைக்கு பால் வாங்கச் சென்றுள்ளனர். பால் வாங்கச் சென்ற இருவரையும் காணவில்லை என குடும்பத்தினர் தேடிய போது கடைக்கு சற்று தொலைவில் உள்ள குளத்திற்குள் இருவரும் சடலமாக காணப்பட்டுள்ளனர். குளத்தின் வரம்பு வழியாக துவிச்சக்கர வண்டியை செலுத்திய வேளை அருகிலிருந்த கல் தடக்கி துவிச்சக்கர வண்டியுடன் தவறி குளத்துக்குள் விழுந்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. இரு சிறுமிகளின் சடலங்களும் மீட்கப்பட்டு ஊர்காவல்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மரண விசாரணை அதிகாரி நாகராசா தியாகராசா ஊர்காவல்துறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்தனர். குறித்த குடும்பத்தை சேர்ந்த மற்றொரு சிறுமியொருவர் கடந்த வருடம் விபத்தில் உயிரிழந்த நிலையில் தற்போது இருவரும் உயிரிழந்தமை அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி கைத்தொழில்பேட்டை பகுதியில் உள்ள பண்ணை ஒன்றில் பெருமளவானவர்கள் மோட்டார் சைக்கிள்களில் வந்து வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இருபது வரையான மோட்டார் சைக்கிள்களில் கும்பலாக வந்தவர்கள் பண்ணையில் உள்ள வீட்டில் பெருமளவு சேதங்களை ஏற்படுத்தி தீ வைத்து சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று மதியம் சம்பவ இடமான பண்ணைக்கு வந்த சிலர் அங்கு நின்ற ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளதுடன் காயமடைந்தவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். முன்பகையே தாக்குதலுக்கு காரணம் என சந்தேகிக்கும் அச்சுவேலி காவல்துறையினர் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் நேற்று காலை கரவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கரவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த குறித்த நபர் திடீரென கடலுக்குள் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் அவிசாவளை பகுதியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான சிவனு சிவகுமார் என்பவராவார். குறித்த நபரின் சடலத்தை நேற்று மாலை வருகை தந்து பார்வையிட்ட முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ் எச் மஹ்ரூஸ் உடல் கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவுகளிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார். காலிமுகத்திடல் போராட்டத்தின் பின்னர் பின்வாங்கிய ஊழல் மற்றும் வன்முறை அரசியல்வாதிகள் தற்போது மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அறகலைய போராட்டத்தின் உண்மையான அபிலாசைகள் நிறைவேற வேண்டுமானால் உண்மையான நோக்கத்தை பேணுகின்ற அரசாங்கம் மக்கள் எழுச்சியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். குருநாகலில் நடைபெற்ற கட்சியின் இளைஞர் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் எழுச்சியின் உண்மையான அபிலாசைகளை நிலைநிறுத்தக்கூடிய ஒரே அரசியல் சக்தியும் அரசாங்கமும் தேசிய மக்கள் சக்தி மட்டுமே என்று கூறினார்.
அரசியல்வாதிகள் அரகலியவில் இருந்து பாடம் கற்கவில்லை என்றும் மாறாக போதைக்கு அடிமையானவர்களின் எழுச்சி என கூறி அந்த மக்களின் எழுச்சியை அவமானப்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், எந்த ஒரு அரசியல் சக்திகளுடனும் பெற்றுக்கொள்ளாமல் பொதுவான அபிலாசைகளுக்காக வீதியில் இறங்கியதாக திசநாயக்க குறிப்பிட்டார். அவர்கள் மோசடி மற்றும் ஊழல் இல்லாத ஒழுக்கமான சட்டபூர்வமான நாட்டை மக்கள் எதிர்பார்த்தனர். பொது சமூக நோக்கத்திற்காகவே அவர்கள் வீதியில் இறங்கினர். அதை ஆட்சியாளர்கள் உணரவில்லை. அரசியல்வாதிகள் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை அடக்கி ஒடுக்கி அரச சொத்துக்களை விற்று அதை பழைய பாதையிலேயே பயணிக்கின்றார்கள் என்றும் அனுரகுமார தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கையடக்க தொலைபேசியை கொள்ளையடித்து விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் போலீசார் இருவரை கைது செய்துள்ளனர். கடந்த வாரம் யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் தரித்து நின்று முச்சக்கர வண்டியில் வைத்து பூட்டப்பட்ட ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசியை துவிச்சக்கர வண்டியில் வந்த மர்ம நபர் ஒருவர் கொள்ளையடித்துச் சென்றுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் கண்காணிப்பு கேமராவின் காணொலியை அடிப்படையாக கொண்டு சந்தேக நபர் சாவல்கட்டு பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். போலீஸ் விசாரணையில் குறித்த சந்தேக நபர் முப்பதாயிரம் ரூபாய் பணத்திற்கு ஆறுகால் மடத்தை சேர்ந்தவருக்கு கையடக்க தொலைபேசியை விற்பனை செய்தமை தெரிய வந்தது. இதனையடுத்து கையடக்க தொலைபேசியை வாங்கியவரும் கைது செய்யப்பட்டு கையடக்க தொலைபேசி மீட்கப்பட்டது. சந்தேக நபர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதோடு கையடக்க தொலைபேசியை திருடியதாக கருதப்படும் சந்தேக நபர் சைக்கிள் திருட்டுகளில் ஆறு மாத காலம் தண்டனை பெற்று விடுதலையானவர் என போலீசார் தெரிவித்தனர். தெற்கு லெபனானில் இஸ்ரேல் ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக கிஸ்புல்லா இயக்கம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் மீதான இஸ்ரேல் போரில் கமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக லெபனானில் செயல்படும் கிஸ்புல்லா இயக்கம் உள்ளது. குறித்த இயக்கத்தினர் அடிக்கடி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையிலேயே இஸ்ரேல் பதிலடியாக இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. மேலும் எல்லை நகரமான கிரியாத் இஸ்மோனாவில் உள்ள இஸ்ரேல் இராணுவ தளம் மீது ராக்கெட்டுகள் வீசப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரில் சீனா ரஷ்யாவுக்கு ஆதரவளிப்பதாக உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அத்தோடு சீனாவின் இந்த நடவடிக்கை உலகிற்கு தவறான சமிக்கை என்றும் இதுவும் சீனாவின் கொள்கைகள் தவறு என்பதை நிரூபித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனுடன் அனைத்து நாடுகளின் சுதந்திரத்தை ஆதரிப்பதாக சீனா கூறுகிறது. ஆனால் ஒரு நாட்டை அழிக்க ஆயுதம் கொடுப்பது அல்லது ஆதரவளிப்பது நல்ல விடயம் அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கு சீனா தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கி வருவதாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக சீனாவுக்கு பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் சீனா இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ளது. யுத்தத்தில் தாம் எவருக்கும் ஆயுதங்களை வழங்கவில்லை எனவும் மற்றும் ஆயுத ஏற்றுமதியில் கடுமையான கட்டுப்பாட்டை வைத்திருப்பதாகவும் சீனா தெரிவித்துள்ளது. சீனா தொடர்ந்து ரஷ்யாவிற்கு நிதி உதவி செய்து வருவதாகவும் பிப்ரவரி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கிய போருக்கு பிறகு சீனா தொடர்ந்து ரஷ்யாவுடனான தனது உறவை வலுப்படுத்தி வருவதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜூன் பதினைந்து மற்றும் பதினாறாம் திகதிகளில் சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் உக்ரைனுக்கான சர்வதேச அமைதி மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள நாடுகளையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அதற்கு ரஷ்யா தடையாக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளதுடன் சர்வதேச அமைதி மாநாட்டை சீர்குலைக்கும் வகையில் பல நாடுகளுக்கு வழங்கப்படும் விவசாயம், உணவு மற்றும் ரசாயன பொருட்களை தடை செய்ய போவதாக ரஷ்யா மிரட்டி வருவதாகவும் அத்தோடு இந்த மாநாட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று பல நாடுகளை ரஷ்யா கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாநாட்டில் சீனாவை சேர்க்காதது சீனா யாரை விரும்புகிறது என்பதை காட்டுகிறது என்று இலாங்சி தெரிவித்ததோடு சீனா போன்ற பாரிய சுதந்திரமான மற்றும் சக்தி வாய்ந்த நாடு புதினின் கைப்பொம்மையாக இருப்பது துரதிருஷ்டவசமானது என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.